வாகனத்தை நேசித்து ஓட்டுபவர்களுக்கு இது சிறு கவிதை சமர்ப்பணம். அன்னையின் மடியில் உறங்குவது சுகமென்றால் உன் மடியில் உறங்குவது எனக்கு என்றென்றுமே சுகம்தான். உயிரை கொடுத்தவன் கடவுள் என்றால் எனக்கு நீ கடவுள்தான். ஏனென்றால் எனக்கு உயிரையும் கொடுத்து என் குடும்பத்தையும் காக்க வந்த கடவுளும் நீதான். நான் உன்னிடத்தில் நான் உன் இருக்கையில் அமர்கையில் என்னவளையும் மறந்து என் பசியையும் மறந்தேன். இரவும் பகலும் பாராமல் உழைப்பவனே நீ, ஊதியம் வாங்குபவனோ நான். ஆனால் நீ என்றுமே பகைவனாக நினைத்ததே இல்லை. என்னவளிடம் இருந்தாலும் என் நொடியும் உன் நினைவே. எனக்காக வந்தவளை கூட ஒரு நிமிடம்தான் நினைத்திருப்பேன். ஆனால் நீயும் எனக்காகவே இருப்பதால் என்னவோ ஒவ்வொரு நொடியும் உன் நினைவே. என் எண்ணமும் என் சிந்தனையும் உன்னையே நினைத்து சிந்திக்கின்றது. அது ஏனோ அன்போ பாசமோ என்றோ ஒரு நாள் நான் பிரிவை கொடுக்கலாம். ஆனால் நீயோ பிரிவே இல்லாத ஓர் உயிரும் நீயே. ஏழு பிறவியிலும் தொடர வேண்டும் நம்முடைய இந்த பயணமும்.